சிகப்பு ஆனாயிட்டா
ஆ, என்னக்கா பண்ணுறீங்க?
அதான்டா மழை பெஞ்சு ஆட்டுலாம் அந்த எல்லாம் குட்டியெல்லாம் போய் மேய முடியல.
ஆ.
அதான் கஞ்சி வச்சேன்.
ஆ.
கஞ்சி வச்சேன், அது மசியலை.
ம்.
அதான் மசிச்சு உப்பு கொஞ்சம் போட்டு ஆட்டுகளுக்கு வச்சோம்னா கொஞ்சம் பசி தீரும்.
ஆ. ஆ. ஆ.
வாழைப்பழம் கொடுத்தேன்.
ஆ.
இப்போதான் ஒரு சீப்பு வாழைப்பழம் கொடுத்தேன்.
ம்.
அதான் இப்போ கஞ்சியை மசிச்சு வச்சோம்னா நல்லா குடிக்கும்.
ம். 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 வடிச்ச தண்ணி கொடுக்கலாமேக்கா?
அடுத்த தண்ணி தான் வச்சது காலையில்.
ம்.
அது என்னன்னா மேயிற ஆடு இல்லடா.
ஆமாம்.
ம்
ஆ, ரெண்டு மூணு நாளாக கட்டி போட்டது இளைச்சி போயிட்டு பாருங்க.
இந்த அந்த ஆடு அடிபட்டது தெரியுமா இல்லையா?
அந்த ஆடு இந்த ஆடா இந்த ஆடாக்கா?
இந்த ஆடு நேத்து நேத்து முந்தானத்து
இந்த ஆடு தானே நேற்று முந்தா.
ஆட்டு ஆட்டுக்கெல்லாம் கஞ்சிடா பாவம்ல. நல்லா புள்ள பத்த ஆடு குட்டியெல்லாம் தான் போயிட்டு.
ம். பாப்பாப்பா
இந்த கிட்ட கிட்ட வச்சு
இன்னும் குடிங்க. ஆ.
நல்லா குக்கரில் வேக வச்சேன்னா நல்லா கொஞ்சம் மசியாமல் இருந்துச்சு.
ம். ம். உப்பு போட்டீங்களா?
அதனால உப்பு போட்டுட்டேன். குடிங்க குடிங்க குடிங்கடா ரெண்டு குடிங்க.
எங்க சாயி?
சாயை விட்டுட்டு வந்துட்டேன்னா இது அது இப்போ மழை வந்துட்டுனா என்ன பண்ணுறது?
ஆமாம்.
அதுக்காண்டி குடிங்க.
அங் அங்கே ஆடு கொண்டு போனது ராசி இல்லைக்கா.
அதான் வித்துக்கிட்டோம்.
என்னக்கா மருந்து போடுற?
ஏன் மழை போய் ஊசி போட்டுட்டு வந்தோம் அந்த ஆட்டுக்கு.
ஆ, இதில் மருந்து காய்ச்சினியாங்க?
அது இல்லடி சோறு அது வேக வைக்க முடியாது, லேட் ஆயிரும் எனக்கு.
சரி சரி. ஆமாம், குக்கர்னா பிரச்சனை இல்லை.
ம் வேக வச்சுப்பேன்.
யார் வீடியோ எடுக்கிறியா?
ஆ மாமா தான் பாப்பாடா பாவம்டா பாப்பா முத்தம் கொடுங்க. ஆ
ம்.
இதான்
ஆ.
தங்க பொண்ணு நீங்க தின்னுங்க. புள்ளைய மறிடா பூசா
ஆமாக்கா.
அப்படியே உயிரே பேத்து போகுதாம்லான்ட்டு எனக்கு நேற்று கார்த்தியம் இல்லைன்னு வச்சுக்க வந்திருப்பேன்.
ம். ம்.
அங்கே பாரு இங்கே மட்டும் வந்து கூட்டு விட்டு போய் ஊசி போட்டு கொண்டாந்து.
ம். எல்லாம் புதன்கிழமை அன்னைக்கு தான் நினைக்கிறேன். அன்னைக்கு தான் குழுவாயிட்டேக்கா. அன்னைக்கே குழு அன்னைக்கு கட்டலை. வியாழக்கிழமையே வந்துட்டோம். ஏன் கேட்குறீங்க? வீட்டுக்குள்ளேயே இருந்து அம்மா எங்கள் சித்ராத்தா வீட்டுக்கு போய் வாங்க போய் போயிட்டு வந்து ஆற்றுக்குள்ளே உளுந்து ஏன் கேட்குறீங்க?
ஆ ஆ
காலை இவ்வளோ பெருசாக வீங்கி. ஐயோ ஐயோ.
எல்லாம் நேரம் போட்டு போட்டாச்சு.
ம். எல்லாருக்குமே நேரம் போட்டு ஆட்டுதுக்கா.
பெத்தவள என்ன பெத்தவள என்ன பெத்தவளையும் செய்யல, என்ன பெத்தவள ம், குடிங்க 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 குடிங்க.
மெதுவா மெதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் அந்த ஒரு காலு தானேக்கா பின்னாத்தி காலு?
ம் இல்லடா, இது ரெண்டு, இது கூட உறவுன்னு இருக்கு.
ம் ம் இந்த காலை
இதுதான் வைக்க முடியல இப்ப இந்த சப்பை. இந்தாடா இந்தாடா ஆயா, இந்தாங்க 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 ஆச்சு. ஒண்ணுமே தின்னு திங்காது இந்த மீனா விட்டு ஆச்சு. தின்னுடா, முடியாம கிடக்குறீங்களடா.
சாயிட்டு ஆடுன்னு சொல்லுங்க.
சாயிட்டா அதுதான் நீ சொல்றான் கரெக்ட்.
ம்
ஆமாண்டா, ஆ தங்கம்டா பாடுற முடியல.
ம் எல்லாமே சாயக்காட்டு ஆடுதாம்மா. ம் சாய ம் அந்த பாப்பா அந்த பாப்பா எல்லாம் சாயக்காட்டு ஆடு தான். சாயக்காட்டு பாப்பா.
ஆ சாய்ச்சி விட்டு
ம் சாயக்காட்டு பாப்பா. ம் மாமாட்டு இல்லை, சாயக்காட்டு தான்.
மாமா விட்டு இல்ல, சித்தப்பா விட்டு இல்ல, மாமா விட்டு இல்ல, அத்தை விட்டு இல்ல, எல்லாம் சாயக்காட்டு தான்.
ஆமாம், சாயக்காட்டு இல்லை, சாயக்காட்டு தான்.
அம்மா சொல்றதாண்டா உண்மை.
ஆ ஆடும் பற்றியெல்லாம் நான் தான் சொல்கிறேனேக்கா.
ம் குடிங்க குடிங்கடா குடிங்கடா குடிங்க. ஆச்சு. நீ சென அப்படியே சோத்த திங்கிறதுல தான் இப்ப சுடுசோறு ஒண்ணுமே. ஆ ம். இந்தா, தின்னு கிட்ட ஒன்று தின்னு. குடிங்க, தண்ணியை குடிங்க.
அங்கே வேறு ஆடு எதுவும் நிற்குதா இல்லையாக்கா?
குடிக்காதீங்க. இது அந்த பொட்டை குட்டி மட்டும்தான் நிக்குது.
இல்லை இல்லை, அதை இங்கே தூக்கிட்டு வந்துருங்களேன்.
வரும்போது தூக்கிட்டு வந்துடும்.
ஆ அங்கே போனால் தான் ராசி இல்லையா, அம்மா தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அங்கே தூக்கிட்டு போனால் தான் ராசி இல்லை, அப்புறம் ஏன் இல்லை அங்கே தூக்கிட்டு போதா அப்படின்னு.